வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா thakkali verkadalai chutney செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனால் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தக்காளி 4 தக்காளி, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு எப்போ எடுத்துக்கோங்க. இதை நான் வதக்கிறதுக்கு இப்போ உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடலப்பருப்பும் வேர்க்கடலையும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்போது பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காஞ்ச மிளகா தேவை அப்படின்னாலும் நீங்கள் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாவும் இப்போ காஞ்ச மிளகா ஒரு 4-5 ஆட் பண்ணிப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஆட் பண்ணிட்டேன். காஞ்ச மிளகா பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கிட்டே இருக்குது. இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு உங்கள் தேவையான அளவுக்கு நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சு இதை போட்டாச்சு. சட்னி எப்படி இருக்குன்னு இப்போது என் ஹஸ்பண்ட்கிட்டையும் என் பசங்கக்கிட்டேயும் கேட்டு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. thakkali verkadalai chutney நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.